எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. வருகின்ற காலங்களில் கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைய போகுது, உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றம் இனி நடக்க போகுதுங்க. இந்த வீடியோவில் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கன்னி ராசினர் பொதுவாகவே தங்கள் வாழ்வில் பல நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கு நீங்கள் ஒவ்வொரு புதன்கிழமையிலே பார்த்தீங்கன்னா புதனின் அம்சமாக இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா சிறந்த ஏற்றங்களை பெற்றுத்தருங்க.
கன்னிராசி அன்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற கன்னிராசி அன்பர்கள் முக்கியமான இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் 3 டைம் பதிவிட்டுட்டு எப்போ ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் நீங்கள் வந்து வாயால் அதை வந்து உச்சரிங்க. இது நான் உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்கிறேன். நீங்கள் இதுக்காக எந்த பணமும் கட்ட தேவையில்லை, எந்த ஒரு செலவும் பண்ண தேவையில்லை, வீட்லேயும் நீங்கள் எந்த ஒரு பரிகாரத்துக்காக செலவு பண்ண தேவையில்லை. எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கனாலும் கமெண்ட் செக்ஷனில் இப்போ நான் சொல்கிறத அப்படியே டைப் பண்ணுங்கள். ஓம் காத்தியாயினி போற்றி, ஓம் காத்தியாயினி போற்றி, ஓம் காத்தியாயினி போற்றி. இது ஒரு மிகப்பெரிய பிரபஞ்ச மந்திரம். இது எதுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இதனால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சரி சார், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து தனிப்படையான ஜோதிடரை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. இது வந்து ஒரு பிரபல ஜோதிடரோட நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து நம்பர் ஓடிட்டுருக்கும். இப்போ சமீபத்தில் வெளியான திரைப்படத்தில் இசையமைப்பாளரும் டேரக்டரும் ஒரு ஆக்டர் சொன்னதுனால அவர்கிட்ட போய் ஜோதிடம் பார்த்தாங்க. அவர் அப்படியே சிங்க் ஆகிட்டார். அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆகிட்டாங்க. இவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு ஆப்டாக பொருந்தினதுனால. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து அவர் தெள்ள தெளிவாக சொல்லுவார். ஏன்னா 200க்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுக்கு ஆசான், 5 லாங்குவேஜில் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு வல்லுநர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே நம்பர் இருக்குது. விஐபி ஜோதிடர் அதிகமாக காசு கேட்பார் அப்படின்னா இல்லை, மிடில் கிளாஸுக்கும் அது வந்து அஃபோர்டபுளாக தான் கேட்குறாரு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த காத்தியாயினி போற்றி, ஓம் காத்தியாயினி போற்றி, ஓம் காத்தியாயினி போற்றி, ஓம் காத்தியாயினி போற்றி, இதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதை ஏன் நீங்கள் சொல்லணும்? இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கடந்த 3 வருடங்களாக சில உடல் உபாதைகளாக தவிச்சு வந்திருப்பீங்க. கடந்த வருடம்லாம் நீங்கள் பீக்கு நிறைய இடத்துல ஊசி போட்டிருப்பீங்க, உடல் சம்மந்தப்பட்டமான டாக்டர்களை பார்த்துருப்பீங்க, 3-4 நாட்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பீங்க. அதில் வந்து வெளியே வரத்துக்குள்ளேயே ரொம்ப படாத பாடுபட்டிருப்பீங்க, உயிர் தப்பிச்சு வந்து பெரிய விஷயமா இருந்திருப்பீங்க, பல கஷ்டங்களை அனுபவித்து தாண்டி வெளியே வந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்குது, தூக்கமின்மை அதிகமாக இருக்குது, நிறைய ஊசிகள் உங்கள் உடம்புல வந்து குத்தப்பட்டிருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால நீங்கள் வந்து வருத்தப்பட்டிருப்பீங்க. அந்த வருத்தங்கள் எல்லாமே நீங்கி ஒரு மகிழ்ச்சியாக ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடந்திருக்கும். உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம் தான் சார் அப்படிங்கிறதே ஒரு மகிழ்ச்சி தான். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பேர் கிடைச்சிருக்கும். உடல் ரீதியான பிரச்சனை இருந்தவங்களுக்கு அது கொஞ்சம் சரியாகி வெளியே வந்திருப்பீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள்னால நீங்கள் வந்து மருத்துவ விஷயங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஆனால் உயிர் தப்பிச்சு வந்துட்டீங்களா, அது ஒரு பெரிய விஷயம் தானே. ஸோ இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ் பற்றி விடுங்க. கடந்த வருடம் கண்டிப்பாக ஒரு 3 நாட்களாவது நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பீங்க, உடம்பை சரி பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. இனி வரக்கூடிய நாட்களில் உடல் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோட மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய காலங்களாக வரக்கூடிய காலங்கள் நீண்ட ஆயுளோடு இருக்கக்கூடிய காலங்களாக வரப்போகுது, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக வரப்போகுது. சார், நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், இந்த கன்னிராசிக்கு நிறைய விஷயங்கள் ஆரம்பித்தோம் சார், தொழில் ஆரம்பித்தோம், கொஞ்சம் நஷ்டம் அது இதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பீங்க. சென்ற வருடங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு தான் சார். வரக்கூடிய வருடங்கள் மகிழ்ச்சிக்கான வருடம், சந்தோஷத்திற்கான வருடம். ஸோ சென்ற வருடத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆயிருக்கும், குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறந்திருக்கும். அது நடந்த மாதிரியே உடல் ரீதியான விஷயங்களை உங்களை வந்து வட்டி செஞ்சுட்ருக்கும். ஏன்னா ராகுவினுடைய பார்வை பலசல இருந்ததுனால உங்களுக்கு வந்து அந்த காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியான உபாதைகள் கொடுக்கறதுக்கான காலகட்டங்கள். பாம்பு காலுக்கடியில் போனால் எப்படி இருந்திருக்கும், அது எந்த பக்கம் போகுதுனே தெரியாதுல்ல, அந்த மாதிரி சில விஷயங்களை உங்களை சுருட்டி அடிச்சுட்ருக்கும். அதனால் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகி தொழிலில் கொஞ்சம் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருந்திருக்கும். மற்றபடி ஒன்றும் பெரிய லாஸ்லாம் உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு இப்போ கையில் வந்து பொருளாக இருக்குது, அதை வந்து நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா கடன் அடைஞ்சிடும், அவ்வளோதான். பெரிய கடன்லாம் உங்களுக்கு கிடையாது. அதனால் நீங்கள் வந்து பயந்துக்கு தேவையில்லை. அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், என்ன தெரியாத ஒரு விஷயம், கல்வி ரீதியாக உடல் ரீதியாக எந்த ஒரு உபாதைகள் இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து நம்பிட்டு உட்காந்துடக்கூடாது. உடனே டாக்டர் பார்த்துடணும். உடல் ரீதியாக எந்த உபாதையாக இருந்தாலும். கல்வி ரீதியாக குழந்தைகளோட விஷயங்களுக்கு நீங்கள் ஜோதிடத்தை நம்பிட்டுலாம் உட்காந்துடக்கூடாது. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து செஞ்சு கொடுத்துடணும். இது வந்து நான் டிஸ்க்ளைமராகவே நான் வந்து சொல்லிடுறேன் வீடியோவில். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிளேபாய் ராசின்னு போடுவாங்க ஒரே இதில். சார் இது கன்னி ராசி பையனா, அவன் எல்லா பொண்ணுகிட்டையும் பேசுவான் சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கன்னி ராசிங்கிறது ஈர்ப்புடைய ராசி. ஆணாக இருந்தால் பெண்ணாக பெண் பக்கம் இருக்கும், பெண்ணாக இருந்தால் ஆண் பக்கம் இருக்கும். கன்னிராசி நண்பர்கள் ஆணாக இருந்தால் உங்களுக்கே ஆண் நண்பர்கள் இருப்பாங்க. அது மாதிரி பெண்ணாக இருந்தால் பெண்ணுக்கே நிறையா கன்னிராசி நண்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஈஸியாக ஃப்ரெண்ட் ஆகக்கூடிய அளவுக்கு ஜெல்லாக இருக்கக்கூடிய அளவுக்கு நண்பர்கள். அதை பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும், டே இவன் எல்லாத்துட்டையும் பழகுறான்டா, இவன் அதிகமாக பெண்கள்கிட்ட பழகுறான்டா, ஆண்கள்கிட்ட பழகுறான்டா அப்படின்னு நீங்கள் வந்து ஓட்டுவீங்க, அவ்வளோதான். அந்த அளவுக்கு இந்த கன்னிராசிக்காரர்கள் ஒரு நார்மலான ஒரு பர்சன், ஒரு ஜாலியான பர்சன். ஆனால் இந்த கன்னிராசி பட்ட கஷ்டங்கள் மாதிரி உலகத்தில் எவனுமே கஷ்டப்பட்டுருக்க முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களோட ஃப்ளாஷ்பேக், அவங்களோட ஃபேமிலி ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து பார்த்தா என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எப்படா அப்படி நீ சிரிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இவங்க வந்து இறங்கி வேலை செஞ்சு பார்த்துட்டு இருக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திறமை கொண்ட ராசி இந்த கன்னி ராசி. பார்த்தா டம்மி பீஸ் மாதிரி இருப்பாங்க. ஒரு வார்த்தை சொன்னாலும் பட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ போய் இந்த அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிற பழக்கம்லாம் இல்லை. சரி கேட்டால் கேள்றாலாம், போய் வேலையை போடுறா, போய் ஜாலியாக பொழப்ப பார்க்கலாம் அப்படின்னு ஜாலியாக தெரிகிற அளவுக்கு ஒரு கேஷுவலான ராசி இந்த கன்னி ராசி. இந்த ராசிக்காரர்கள் சந்தித்த துரோகங்கள் அதிகம், இந்த ராசிக்காரர்கள் சந்தித்த பிரச்சனைகள் அதிகம், இந்த ராசிக்காரர்கள் பல இன்னல்களை சந்திச்சாங்க. அதுதான் உண்மை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ராசிக்கு கடவுள் கொடுத்த வரம் வரக்கூடிய வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். நிறைய கஷ்டப்பட்டீங்க சார், வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டீங்க. இதுக்கு மேலே கஷ்டங்கள் வேண்டாம், நமக்கு கஷ்டமே வேண்டாம். இதுக்கு மேலே நம்மளுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் தான் வேணும். இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? மகிழ்ச்சி சந்தோஷம் தான் வேணும். ஸோ இறை வழிபாட்டின் மூலமாக வரக்கூடிய நாட்கள் பொற்காலங்களாக அமையப்போகுது. நீங்கள் வணங்க வேண்டிய முக்கியமான ஒரு தெய்வம் அப்படின்னு சொன்னால் இந்த கன்னி ராசிக்கு துர்க்கையம்மன் வழிபாடு ரொம்ப நல்லது. அதில் நவதுர்க்கையில் இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் காத்தியாயினி போற்றி, ஓம் காத்தியாயினி போற்றி, ஓம் காத்தியாயினி போற்றி. இதை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் பதிவிட்டு வீட்டில் ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக ஒரு 3-4 டைம் வந்து சொல்லுங்கள்.
உச்சரிங்க. வீட்டில் கோயிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா திரும்பி வரும்போது அப்படி சுற்றி வரும்போது துர்க்கைம்மன் வழிபாடு, துர்க்கைம்மன் வழிபாட்டுக்கிட்ட அம்மன் கிட்ட நீங்கள் என்ன வேணுமோ வணங்கி கேட்கணும். ஓம் துர்க்கைம்மனை போற்றி, ஓம் துர்க்கைம்மனை போற்றி, ஓம் துர்க்கைம்மனை போற்றி அப்படின்னு வணங்குங்க. வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் முன்ன சொன்னதான் காத்தியாயினியை போற்றி, காத்தியாயினியை போற்றி, காத்தியாயினியை போற்றி, ஓம் அப்படிங்கிறத முன்னாடி ஆட் பண்ணிக்கோங்க. ஓம் காத்தியாயினியை போற்றி, ஓம் காத்தியாயினியை போற்றி, ஓம் காத்தியாயினியை போற்றி. அதை உச்சரிச்சுட்டு எனக்கு நீண்ட ஆயுளை கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடு, மன வலிமையை கொடு, நிறைய லாபத்தை கொடு, தொழிலில் முன்னேற்றத்தை கொடு, சந்தோஷத்தை கொடு. இது நாம் வணங்குறது. இந்த மாதிரி தான் நம்ம வணங்கணும். இதெல்லாம் கண்டிப்பாக கடவுள் நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வழிபாடு பண்ண பிறகு இறை வழிபாடு மிக மிக முக்கியமானது. இனி வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடியதற்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்போது இந்த இறை வழிபாடு. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் குலதெய்வம் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஆப்டாக பொருந்தும். நீங்கள் எது நினச்சாலும் குலதெய்வம் வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து காட்டும். அந்தளவுக்கு உங்களுக்கு சார் இது நடக்க போகுது, சார் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது, ஒரு நல்ல லாபம் வரப்போகுது, அது முன்னாடியே உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணிடும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணும் குலதெய்வம். அந்தளவுக்கு வந்து பவர் கொண்டவங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். இந்த கன்னிராசிக்காரர்கள் நிறைய தொழில் பண்ணுறாங்க அப்படின்லாம் பார்த்துட்டே இருப்போம். ஏதோ ஒரு வகையில் இங்கே வந்து கடனில் இருக்காங்க அப்படின்லாம் தெரிஞ்சுட்டு தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படியே ஆப்டாக அப்படியே சாஃப்டாக மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணுறானே தெரில, ஆனால் ஏதோ சம்பாதிக்கிறான், என்ன ஓட்டுறான், பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் கஷ்டங்கள் மட்டுமே வாழ்க்கையாக அனுபவிச்சிங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த கன்னிராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய நாட்களில் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவிக்க போகிறாங்க. இப்போ நான் சொன்னது பொதுப்படையான ஜாதகம் சார். என்ன சார் எல்லாத்துக்கும் இது பொருந்தலையே சார் அப்படின்னு கேட்குறவங்க, பொதுப்படையான ஜாதகம் சார், தனிப்படையான ஜாதகத்தை ஒரு டைம் பாருங்கள். ஏன் பார்க்கணும் தனிப்படையான ஜாதகம் மட்டும் ஏன் பார்க்கணும்? கன்னிராசியில் 10 கோடி பேர் இருப்பான். 10 கோடி பேருக்கு நான் சொன்னது பொருந்துமா அப்படின்னு கேட்டால் பொருந்தாது. காரணம் என்ன? ஒரு சிலருக்கு பொருந்தும், கண்டிப்பாக பொருந்தும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் ராசியின் பால் மட்டும்தான் ஒன்றி இருக்கீங்களே தவிர தசாபுத்தி வேறு, லக்கினம் வேறு, நட்சத்திரம் வேறு, நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேறு, அது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட வசிக்கக்கூடிய ராசிகள் வேறு. ஸோ இதற்கு தகுந்தாற் போல தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத அந்த தசாபுத்தி தீர்மானிக்கும். ஸோ அதனால தான் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, தனிப்படையான ஜோதிடம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கூட இருக்கிறவங்களோட ஜாதகம் பார்த்துட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஆப்டாக பொருந்தும். அதனால தான் தெளிவாக வந்து எல்லாருக்கும் முன்னாடியே சொல்லிடுறோம். நிறைய பேர் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை வந்து செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அந்த விஷயங்கள் தடைபடாமல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அப்படி ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த காத்தியாயினி மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓம் காத்தியாயினி போற்றி, ஓம் காத்தியாயினி போற்றி, ஓம் காத்தியாயினி போற்றி. இதனால் மிகப்பெரிய தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகி தொழில் தொடங்குவதற்கும் நல்ல லாபம் பெறுவதற்கும் இது எல்லாமே கிடைக்கும். சின்ன சின்ன கந்திஷ்டிகள் உங்களுக்கு இருக்குங்க, உங்களுக்கே தெரியும். உங்கள் வேலை கந்திஷ்டிகள் கண்டிப்பாக உங்களோட ஊர்களில், உங்களோட வீடுகளில் சுற்றி இருக்கிறவங்களால இருக்கும். அந்த கந்திஷ்டி விளக்குவதற்கு ஃபஸ்ட்டு பண்ணுங்கள்.
முடிஞ்சால் எங்கே வெளியே போனீங்க அப்படின்னாலும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டே சுற்றுங்க. எந்த இடத்துக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அது மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா அமையும். அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கு டென்ஷன் ஆகக்கூடாது. உடல் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. லைட்டாக ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா, ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா கூட உடனே டாக்டர் பார்த்துருங்க. மற்றபடி எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. அதே மாதிரி டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், பணம் யாருக்கா கொடுக்குறீங்க வாங்குறீங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. உடல் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், அவ்வளோதான். வண்டி வாகனங்கள்லாம் ஓட்டுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. வேறு யார்கிட்டயா வாகனங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா பார்த்து அந்த வண்டியை வந்து பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு வர சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் பேரில் இருக்கிற வாகனங்களை மற்றவங்கிட்ட கொடுக்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வேறு யாராவது நீங்கள் டிரைவர்ஸ் வந்து வண்டி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த டிரைவர் கொஞ்சம் கண்காணிங்க, பார்த்து வண்டி ஓட்ட சொல்லுங்கள். பிரச்சனை இல்லாமல் வண்டி ஓட்ட சொல்லுங்கள். மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. கடவுள் வந்து நீண்ட ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் நமக்கு கொடுப்பாரு. ஸோ மற்றபடி கடவுள் வழிபாடு பண்ணோம் அப்படின்னாவே நம்மளுக்கு நீண்ட ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும். இந்த கன்னிராசிக்காரர்கள் இன்னும் ஒரு நல்ல விஷயம் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 பேருக்காவது தயிர் சாதமோ அல்லது தக்காளி சாதமோ அல்லது லெமன் சாதமோ கோயில்லையும் சரி, உங்களோட வீட்டுக்கு வெளியிலையும் சரி, இல்லை சார் பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போனோம் அங்கே ஒரு 10 பேர் சாப்பாடு கொடுக்கணும்னு நினச்சேன் கொடுத்துட்டு வந்தாலும் சரி, ஒரு சின்ன டீப்னியில் போட்டு ஒரு கரண்டியில் அள்ளி அள்ளி சின்ன சின்ன கப்பில் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னாலும் ஓகே. டீ கப் அளவுக்கு கொடுத்து அவங்க ரைட்டாக சாப்பிட்டு பிரசாதம் மாதிரி சாப்பிட்டாங்கனாலும் ஓகே தான். அதனால் மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். இது உங்களுக்கு தெரியல இதோட அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படின்னு. மிகப்பெரிய நன்மை கிடைப்பதற்கு இது முதன்மையான ஒரு விஷயமா அமையும். ஸோ இதான் உங்களுக்கு வந்து சொல்ல வந்தது. அடுத்த 12 நாட்களில் இந்த விஷயங்களில் உங்களுக்கு ஓரளவுக்கு பொருந்தும். அடுத்த 12 நாள் கழிச்சு நான் வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் நீ கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நடந்ததா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த 12 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் சொல்ல போகிறேங்க. ஸோ வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். பிரபல ஜோதிடரோட நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிந்தால் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கள் பகிருங்க. இதோட நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூட அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.